எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டியோட மேனுஃபேக்சர் இருபத்தி ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. துளியும் பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட டயர் பண்ண உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. டயரோட பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் எண்பத்தி ரெண்டு மாயவரம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. நல்லா தெளிவான இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டியை ஒன்லி கேஜி வீலு, ரூட்டு மறிச்சி மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை நிமித்தங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரியாமல் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.